அக்கா கிளம்பிட்டேன்னு சொன்னாவ, எங்க வந்துட்டாவன்னு ஏதாவது ஃபோன் பண்ணி கேட்டியா?
இப்பதான் ஃபோன் பண்ணேம்மா, பக்கத்துல வந்துட்டாவலாம். எல்லாம் ரெடி தானே? சாப்பாடெல்லாம் ரெடி தானே?
ஆ எல்லாம் ரெடி தான். நீ அவங்க வந்து பூ வச்சுட்டு போனா போதும் அக்கா.
தங்கச்சி ரெடி ஆயிட்டாளா?
ஆமா ஆமா, அவளும் ரெடி ஆயிட்டா.
அம்மா வந்துட்டாங்கம்மா, போங்க போங்க போய் பாருங்க.
நீயும் வாமக்கா.
சரி வாங்க. சித்தப்பா. என்ன மக்கா பூங்கொடி ஆனந்தியம் காணல? இதுல வண்டி பார்க் பண்ண முடியல இல்லையா மக்கா, அதான் கொஞ்சம் தள்ளி கொண்டு பார்க் பண்ணிட்டு வரேன்னு சொன்னாங்க. ஆ சரி சித்தப்பா.
ம் ஆரம்பமே எப்படி இருக்குன்னு பாருங்க. வண்டியை விடது கூட ஒரு இடம் இல்லை.
ஏ நீ வாயை முடிக்கிட்டு இருப்பியா மாட்டியா? வந்த இடத்துல ஏதாவது சொல்லிட்டு இருந்தா நினைச்சுக்க.
அப்பவே நான் சொன்னேன் வரல வரல, நீ என்னை கேட்காம கூட்டிட்டு வந்துக்கிட்டு இங்கே வந்து ஒன்றும் பேசக்கூடாதுன்னு வேற ரூல்ஸு.
பேசாம வர்றியனா வா, இல்லைன்னா இப்படியே வெளியே போயிரு. உன்னை யாரும் உள்ள வாணி கூப்பிடல.
பாருங்க, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, வெளியே வந்து கூப்பிடுறது கூட யாரும் வரல.
வாங்க வாங்க வாங்க.
ம்
ஏன் வெளியே நின்றுட்டு இருக்கிறீங்க? வாங்க எல்லாரும் உள்ள வாங்க.
ஆ இந்த வாரம் வண்டியிலேருந்து எல்லா தட்டோலையும் எடுத்துட்டு வர சொல்லுங்க.
அதெல்லாம் பூங்கொடி கரெக்டா எடுத்துட்டு வருவா, நீ முன்ன போ.
ம் ம் வாங்க.
வாமாக்கா. ஏன் சித்தப்பா சித்தி இப்படி கோவமாவே இருக்கியாவ? நீ வேற, உன் சித்தியெல்லாம் சிரிச்சாதான் அதிசயமே. நீ வா, அவ எப்போ அவள மூஞ்சி இப்படிதான் இருக்கான், அவ மூஞ்சியே அப்படிதான். நீ வா மக்கா. ம் சரி சித்தப்பா.
வாங்க வாங்க உட்காருமா.
உட்கார்றதுக்கு இடம் இருந்தாலேம்மா உட்காருவாவ, உட்காருங்கன்னு சொல்றியே.
வாயை மூடிக்கிட்டு இருக்கிறியா இல்ல வெளியே எழும்பி போறியா?
பரவாயில்ல ஆண்டி, நான் நிற்கிறேன்.
ஆ சரிம்மா.
பொண்ணை கூப்பிடுறீங்களா? நாங்கள் பூ வச்சுட்டு கிளம்பணும், வேற வேலையும் வெளியே இருக்கு பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிக்கா, நான் ரெடி ஆயிட்டா. அவன் அண்ணன் கூட்டிட்டு வரதான் போயிருக்கான், இப்போ வந்துடுவா. இந்த பிள்ளை யாரு?
அது என் பொண்ணுதான், என் பொண்ணு என் மருமகனும்.
நாங்கள் எங்கள் பிள்ளைக்கு நூறு பவுன் கொடுத்தோம் பார்த்துக்கிடுங்க.
ஆ சரிக்கா.
சித்தி.
ஏம்மா தங்கச்சி கொடுத்ததானே சொன்னேன், நம்ம நான் வீட்டில் கேட்கவா செய்யும்? இவ்வளோ கொடுத்தோம் எடுத்தோம் தானே சொல்லிட்டு இருக்கேன், வேற என்னத்த சொன்னேன்?
என் பிள்ளைக்கு நான் அவ்வளோ எல்லாம் போட்டுவிட மாட்டேம்மா, கம்மியாக தான் போட முடியும் பார்த்துக்கிடுங்க.
உங்ககிட்ட நாங்க எதுவுமே கேட்கல, பையனுக்கும் பொண்ணுக்கும் பிடிச்சிருக்கு, அதனால தான் சீக்கிரமா கல்யாணத்தை எடுத்துடலாம், பூ வச்சுட்டு போலான்னு வந்திருக்கோம்.
ஆ சரிண்ணே. ராகுல் ராகுல் தங்கச்சி கூட்டிட்டு வா.
ஆ சரிம்மா.
வாங்க.
ஆ சரிம்மா. உங்கள் சைட்லேருந்து நீங்கள் யாரையும் கூப்பிடலையா? நீங்கள் மூணு பேர் மட்டும்தானா?
இல்லக்கா, என் அண்ணன் வீட்டில் சொல்லியிருக்கேன், அண்ணன் வீட்டில் இப்போ வந்துட்டு இருப்பாவ.
ஓ சரி சரி.
பார்வதி. ஆ வாங்க மைனி வாங்க. வரவழியில கொஞ்சம் லேட் ஆயிட்டுமா.
அதான் எல்லாரும் வர வேண்டிய வந்தாச்சு இல்லையா? பூவை வச்சிருவோமா?
ஆ சரிக்கா. பூங்கொடி மக்களே, நீ பூ வச்சு விடுமா. ஆமாம்மா, நீ பூவை.
ம் சரி ஆண்டி.
சரிக்கா வாங்க எல்லாரும் சாப்பிடுவோம்க்கா. ராதிகா நீ உள்ள போமா.
சாப்பிடியது எப்படி? இதெல்லாம் வச்சுட்டு கையில தான் இருந்து சாப்பிடணுமா இல்லை வேற ஏதாவது ரெடி பண்ணிட்டு இருக்கிறீங்களா?
இல்ல வெளியே பந்தி ரெடி பண்ணிருக்கு, வாங்க.
வாங்கக்கா வாங்க வாங்கண்ணா.
ஏண்டி வந்த இடத்துல வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருன்னு சொன்னா கேட்கவே மாட்டியா? வந்த நேரத்துல இருந்து ஒரு மாதிரி குத்தி காட்டி பேசிக்கிட்டு இருக்கியா? உனக்கு இப்ப என்ன பிரச்சனை? பூங்குடி வா.
ஆமா, நான் இப்ப என்னத்தை கேட்டுட்டேன்? எல்லாரும் என்கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்கிறியே. நான் எதுவுமே பேசக்கூடாதுன்னா எதுக்கு என்ன கூட்டிட்டு வந்திய முதல்ல?
தெரியாம உன்னை கூட்டிட்டு வந்து தொலைச்சிட்டேன். வாயை மூடிக்கிட்டு இரு. சாப்பிடறதுக்கு மட்டும்தான் இனி உன் வாய் திறக்கணும் பாத்துக்க.
ம்ம். இப்படி ரூல்ஸ் பண்ணி தான் எல்லாம் பண்ணணும்னா நான் வரதுக்கு தேவையே இல்லையே.
அடுத்த வீட்டுல உட்கார்ந்திருக்கும், வாயை துறக்காம போயிரு. ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு, உன் வாயால அது கெட்டு போச்சுன்னு நினைச்சுக்க, சரியா வாங்கிருவா. போ போய் சாப்பிட போ போ.
அஹ்.
சித்தப்பா, அவங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு மனசு ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கல சித்தப்பா. சித்தி ஏன் இப்படி பேசியவ? அவ பேசுனதுக்கெல்லாம் நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்க மக்கா. வா, இப்பதான் நல்ல விஷயம் நடந்திருக்கு, நீ அந்த பிள்ளையும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடணும், வா. ம் சரி சித்தப்பா.
என்னம்மா அந்த தெரு முனையில ரெண்டு காரை நிறுத்தி விட்டுருக்கு. யாருங்க வீட்டுக்கு வந்ததோ? பெரிய காரா இருக்கு. ஏதாவது விசாரிச்சியா? ஆ ஆ விசாரிக்காம இருப்பாவளாக்கும். ஆ ஆ காலையில தான் இந்த பார்வதி எல்லாத்தையும் பெருக்கி எடுத்து சுத்தம் பண்ணனா இல்லையா? இவளுக வீட்டுக்கு தான் வந்திருக்கியாவ. ஏய் அம்மா, என்னம்மா சொல்லியா? பார்வதிக்கு வீட்டுக்கு வந்திருக்கு. எல்லாம் பெரிய பெரிய காரு, கப்பல் மாதிரி இல்லையா நிக்குது. எப்பா அவ்வளோ பெரிய பணக்கார இவளுக்கு யாரு? போங்க அக்கா, ஒரு விஷயத்த ஒரு நாள் சொன்னா ஞாபகத்துல வச்சிருக்க மாட்டேலோ, அத அப்படியே மறந்தாச்சு. அன்னை தானக்கா சொன்னேன் அந்த குட்டியை பார்க்க வரவாவனி. என்ன பெரிய காரம்மா, எப்போ பெரிய இடம் தானோ. ம் பாத்தியலா, பார்வதி ஊமை மாதிரி இருந்துட்டு புடிச்சதான் புடிச்சா பெரிய புளியங்கொம்பாலியா பிடிச்சிருக்கியா? ஆ ஆமா பாத்தியா. எப்பா என்ன யாதுன்னு தெரியலையே, யாரு எந்த ஊருக்காரைய ஒன்றும் புரியலையே. யாருக்கிட்ட விசாரிக்கிறது? நான் ஒருத்தங்க சாப்பிட்டுட்டு கை கழுவ வராவ, அவியல்கிட்ட விசாரிப்போமா? ஆ ஆ நம்ம வாயே துறக்க கூடாதான். இதுக்கு எதுக்கு நம்மளை கூட்டிட்டு வர்றோம்? ம் ம் அவ்வளோதான். கொஞ்சம் திமிரு பிடிச்சவளான்னு பார்த்தா கூட்டிட்டு வந்த இவனோலாம் திமிரு பிடிச்சவனாலாம் இருக்கானுவ. ஒரு பக்கம் இவிய முறைக்காவனா, ஒரு பக்கம் மருமும் முறைக்கான். இவியலெல்லாம் தாண்டி என் மொவா அதுக்கு மேல முறைக்கியா. யாரை பார்த்தாலும் நம்ம பயப்படுறதுக்கு. ச்சே. பின்ன கேட்டு பார்ப்போமா? கேட்டா தானே நமக்கு ஒரு நிம்மதி. எக்கா எக்கா ஆ எக்காவா? உங்க வயசு என்ன என் வயசு என்ன? என்னை பத்தி எக்கான்னு சொல்றிய? உங்க முடியும் என் முடியும் பாருங்க. ஏ தெரியாம சொல்லிவிட்டேமா, எனக்கு யாரையாவது புதுசா பார்த்தா மரியாதைங்கிற பேர்ல எக்கான்னு வந்துடும்மா, அதான் சொன்னேன். ஏன் இப்ப என்னத்த தெரியணும்? இல்ல காலையிலே கார்ல வந்து இறங்கி இருக்கிறிய இல்லையா, என்ன விஷயமாவாக்க வந்திருக்கிறிய சொல்லம்மா. ஆ இந்த வீடை சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தேன், அதான் காலையிலேயே வந்து கார்ல இறங்குனேன். போதுமா? அது இல்லம்மா, இல்ல நிறைய பேரா வந்திருக்கிறிய இல்லையா, என்ன விஷயம் அதான் தெரிஞ்சுக்கலான்னு கேட்டது. இந்த வீடை விலைக்கு குடிக்கேன்னு சொன்னாவ, அதான் வாங்கலான்னு சுத்தி பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ம் வீட்டில் உள்ளவளுக்கு டார்ச்சர் தாங்க முடியலன்னு பார்த்தா வெளியே உள்ளவளும் வந்து ஒவ்வொன்றா நம்மளை கேட்டு தொல்லை பண்ணிட்டு இருக்காளுவ.
ஒருவேளை பார்வதி மூளை கெட்டி கொடுக்கறதுக்காண்டி வீடை விக்கியாளோ? இனிதான் சம்மந்தக்காரைய வருவாவளா இருக்குமோ? நமக்கு என்னக்கா தெரியும், அவிய சொல்லியதை நம்ம கேட்க வேண்டிய இடத்துல இருக்கும். ம், ம். சரி, எவ்வளோ ரேட்டு போகுதுன்னு என்ன தானே சாயங்காலம் போல வந்து விசாரிப்போமா? ஆ சரிக்கா, இப்ப வாங்க. ஆனா இந்த பார்வதி கொஞ்சம் கூட யோசனை இல்லாதவ பாத்துக்க. மூளை கெட்டி கொடுக்கறதுக்கு வீடை விக்கியா, இனி பையனை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு என்ன பண்ணுவா? ம், சாயங்காலம் போல வந்து கேட்டு பார்க்கணும் பாத்துக்க. ஆமாக்கா வாங்க, சாயங்காலம் வரும்போது என்னை ஒரு எட்டு கூப்பிடுங்க, வரேன். சரி அம்மா.
நாங்க கிளம்புறோம். இனி நிச்சயதார்த்தத்துக்கு எப்போன்னு சொல்லிட்டு நாங்க எல்லா சொந்தங்கள்ட்ட எல்லாம் பேசிட்டு உங்களுக்கு ஒரு பதில் சொல்றோம்.
ஆ சரிண்ணா, நீங்கள் சொல்கிற பதிலை வச்சு தான் நான் எல்லாம் ஏற்பாடு பண்ணணும்.
ஆ சரிங்க. அப்புறம் இன்னொன்னு, என் வீட்டில் உள்ளவங்க ஏதாவது கொஞ்சம் பேசிட்டாங்க, அதெல்லாம் தப்பா நினைக்காதுங்க. அவ வீட்லயே அப்படிதான், எப்போ இப்படிதான் தொண தொணன்னு பேசிட்டே இருப்பா.
ஆ சரிண்ணா, அதெல்லாம் பரவாயில்ல.
சொல்ல மறந்துட்டேன், சாப்பாடு ரொம்பவே நல்லா இருந்துச்சு. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஆ சரி,
பிள்ளைகிட்ட சொல்லிக்கிட்டு வா. ஆ சரி சித்தப்பா.
தம்பிகிட்ட பேசிட்டு வா மக்கா. ம்.
எங்க சித்தி ஏதாவது பேசியிருந்தா அதை மனசுல வச்சுக்காத.
ம் சரிங்க.
ஆமா, சாரியில ரொம்ப அழகா இருந்தா, ஏன் அதை மாத்திட்டா?
ஒரு மாதிரி இருந்துச்சு, இதுவரை சாரி கட்டி பழக்கம் இல்லை, அதனால தான்.
ம், சாரியில ரொம்ப அழகா இருந்தா, இந்த சுடிதார்லயும் அழகா தான் இருக்கா. சரி, அப்போ நான் போயிட்டு வரேன், ஃபோன் பண்றேன்.
ம் சரிங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனலில் தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம்.